திருப்பூர் கிட்ட தாராபுரம் காங்கேயம் சாலையோட விரிவாக்க பணிகளுக்காக குள்ளாய்பாளையம் அப்படிங்கிற இடத்துல வந்துட்டு தரைப்பாலம் கட்டுற பணி நடந்துகிட்டு வருது. அதுக்காக 12 அடி ஆழத்துல ஒரு பள்ளம் தோண்டப்பட்டிருக்கு. கடந்த 3ஆம் தேதி இரவு குண்டடம் பகுதியை சேர்ந்த நாகராஜ், அவரோட மனைவி ஆனந்தி, அப்புறம் அவங்களுடைய 13 வயது மகள் தீக்ஷனா 3 பேரும் இருசக்கர வாகனத்துல குண்டடம் பகுதிக்கு போய்கிட்டு இருந்தாங்க. அப்போ அங்க 12 அடி ஆழம் பள்ளம் இருக்கிறது அவங்களுக்கு தெரியாம போயிருக்கு. ஏன்னா அந்த இடத்துல எந்த விதமான தடுப்புகளும் வைக்கப்படல. நாகராஜும் அவருடைய மனைவி ஆனந்தியும் உயிரிழந்துட்டதா தெரிவிச்சிருக்காங்க. பலத்த காயமடைஞ்ச அந்த சின்ன பொண்ணு தீக்ஷனாவை மட்டும் கோவை தனியார் மருத்துவமனையோட தீவிர சிகிச்சை பிரிவில அனுமதிச்சிருக்காங்க. மக்களோட பாதுகாப்புல ஸ்டாலின் அரசும் ஒப்பந்ததாரர்களும் அரசு அதிகாரிகளும் ரொம்ப அலட்சியமா இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரியான அசம்பாவித சம்பவங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. மக்கள் மேல இந்த அரசு ரொம்ப அலட்சியமா இருக்கு, உயிரை துச்சமா நினைக்கிறாங்க அப்படின்னு மக்கள் ஒரு புகாரை முன்வைக்கிறாங்க.